வணக்கம். இது Ennangalin Kural நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் வெங்கடேசன். இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பானது சாட்சியாய் நின்ற ராமனும் குறை களைந்த கோவிந்தனும். மனிதர்கள் தங்களுக்கு ஏற்படும் துயரங்களை இன்னொரு மனிதரிடம் முறையிடுவர். முதலில் பிள்ளைகள் தகப்பனிடமும், கணவன் மனைவியிடமும், மனைவி கணவனிடமும், மாணவர்கள் ஆசிரியரிடத்திலும் சொல்லி ஆறுதல் தேடுவதுண்டு. ஆனால் பிரச்சனையோ துயரமோ விடுபடாம போது முறையிட்ட பின்னும் தொடர்ந்தால் மாற்றி யோசிப்பதுண்டு. ஒரு பலசாலியை அடக்க அவனை விட பலசாலியிடம் முறையிட்டால் தீர்வு வரும் என்பதால் அந்த மகாபலசாலி நான்கு கைகளுடன் பகைவரை தனது ஆயுதங்களால் அழித்து பக்தனுக்கு அருள்பாலிப்பாரேயானால் துயருற்றவர் அந்த மகாபலசாலியை தேடத்தானே செய்வார்கள். ஆம், முதலையால் துயருற்ற கஜேந்திர யானையை அவனை காக்க தனது சுதர்சன சக்கரத்தால் முதலையை அழித்து பக்தரான அந்த யானையை காத்த வரலாறை நீங்கள் நிச்சயம் கேட்டிருப்பீர்கள். அத்தகைய பக்தர்களை காக்கும் ஒருவர் அதுவே கடவுளானால் சொல்ல வேண்டுமா என்ன? நில ஆக்கிரமிப்பு, பக்கத்து வீட்டார்களின் பிரச்சனைகள், பிள்ளைகள் பெற்றோர் சொல் கேட்காமை என எந்த பிரச்சனையானாலும் துயருற்றவர் முதலில் முறையிட்டு வேண்டுவது இந்த பஜனை கோயிலில்தான். அதில் அருள்பாலித்த சீதாராமனையும் கோவர்த்தனகிரியை குடையாய் பிடித்து உயிர்களை பேய் மழை நின்று காத்த கோவிந்தனையும் தவறாது வேண்டுவார்கள். அப்போது ராமா கோவிந்தா, நீயே பார்த்துக்கோ, உன்னை விட எனக்கு துணைன்னு யாரும் இல்லை, உங்ககிட்ட சொல்கிறேன், சரணடைகிறேன், முறையிடுறேன் என ஊர் மக்கள் முறையிடும் தலமாக இக்கோயில் கடந்த நூறு ஆண்டுகளாய் இருந்துள்ளது. ஏழை எளிய மக்கள் போதிய வசதியின்றி வீட்டு பிள்ளைகள் அவர்கள் இக்கோயிலில் மழைக்காலத்தை தங்கி உறங்கி விழிப்பதுண்டு. அறுவடையான நெல், நிலக்கடலை போன்ற தானியங்கள் நனையாமல் இருக்க வசதியற்றவர்கள் இங்கே பாதுகாப்பாக வைப்பதுண்டு. திருமண மணமகள் அழைப்பு, வைபவங்கள், நல்ல நிகழ்வுகள், தவிர்க்க இயலாத சில நிகழ்வுகள் என அனைத்தும் இவரின் முன் அனுமதி பெற்றே நடக்கும். புரட்டாசியின் ஐந்து சனிக்கிழமைகள் மட்டுமல்ல, ஆண்டின் பல சனிக்கிழமைகள் பஜனைகளுடன் நகர்வதுண்டிங்கே. பிரசாதங்கள் விநியோகம் செய்யப்படுவதுண்டு. மார்கழி குளிரில் விடியற்காலை நாலு முப்பது மணியிலிருந்தே திருப்பாவையும் ஆழ்வார்களின் பாசுரங்களும் ஒலிக்கச் செய்வதுண்டு. இத்தனை சிறப்புமிக்க இக்கோயில் கால ஓட்டத்தால் சிதிலமடைந்து வணங்க இயலா நிலைக்காலாகிவிட்டது. சில நல்ல உள்ளம் கொண்ட ஆன்மீக அன்பர்களின் துணையுடன் புதுப்பித்தல் இப்போது நடைபெற்று வருகிறது.
ஆன்மீக நாட்டமும் உதவும் மனப்பான்மையும் கொண்ட நல்லோர் உதவினால் இக்கோயில் மீண்டும் பக்தர்களின் குறை களைபவராக, சாட்சியாளராக இருந்து ராமகோவிந்தர்கள் மக்களுக்கு அருள் புரிவார்கள். இக்கோயிலானது திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு வட்டத்தை சார்ந்த கங்காபுரம் கிராமத்தில் அமைந்துள்ளது. நல்ல அன்பு உள்ளம் கொண்ட, உதவும் மனப்பான்மை கொண்ட நல்லோர்கள் இக்கோயிலுக்கு உதவினால் நாங்கள் எப்போதும் இருகரம் கூப்பி வணங்கி நிற்போம். நீங்கள் உதவிட இங்கே மொபைல் நம்பரையும் இணைத்துள்ளோம். Nine eight four zero five four six nine three two. மிக்க நன்றி.